அமெரிக்காவில் போதுமான திறமையானவர்கள் இல்லை என்றும் சில துறைகளில் பணியாற்ற வெளிநாடுகளில் இருந்து திறமையானவர்களை அமெரிக்காவிற்கு அழைத்து வர வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்காவில் வேலைக்குச் செல்லும் வெளிநாட்டினர் இனிமேல் எச் ஒன் பி ஹெச் ஒன்று பி விசா பெற ஆண்டுதோறும் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என டிரம்ப் அண்மையில் உத்தரவிட்டிருந்தார். மேலும் எச் ஒன் பி விசா தொடர்பாக பல புதிய விதிகளையும் அறிவித்தார். இந்த கட்டண உயர்வு அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாட்டு ஊழியர்களை நியமிப்பதற்கு பதிலாக அமெரிக்க பணியாளர்களை அதிக அளவில் வேலைக்கு அமர்த்த ஊக்குவிக்கும் என டிரம்ப் நம்பினார். எனினும் தற்போது அந்த முடிவிலிருந்து டிரம்ப் பின்வாங்கிவிட்டதாக தெரிகிறது. எச் ஒன் பி விசா திட்டமானது இந்தியா, சீனா போன்ற நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான உயர்திறன் கொண்ட ஊழியர்களை பணியமர்த்த உதவியது. ஒவ்வொரு ஆண்டும் அனுமதிக்கப்பட்ட எச் ஒன் பி விண்ணப்பங்களில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை இந்தியர்களுக்கே கிடைத்துள்ளன. இந்நிலையில் டிரம்ப் அரசு கொண்டு வந்துள்ள எச் ஒன் பி விசாவுக்கான கட்டண உயர்வு இந்தியர்களுக்கும் அவர்களை பணியமர்த்தும் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கும் பெரும் பாதிப்பாக அமையும் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் எச் ஒன் பி விசா திட்டம் குறித்து தனது முந்தைய நிலைப்பாடுகளிலிருந்து மாறி அதற்கு ஆதரவாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு டிரம்ப் அளித்த பேட்டியில் தனது நிர்வாகம் அமெரிக்கர்களுக்கே வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. இருப்பினும் சிக்கலான பல உயர் தொழில்நுட்ப பணிகளுக்கு தேவையான திறமையான பணியாளர்கள் அமெரிக்காவில் இல்லை. உலகம் முழுவதிலும் இருந்து திறமையானவர்களை அமெரிக்கா ஈர்ப்பது மிக அவசியம் என்று தெரிவித்தார்.